மாணவ செல்வங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன். யாரு சரியா பதில் சொல்றீங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு தரலாம்னு இருக்கேன். கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க சார்.
யாரையும் எதிர்பார்க்காம நேரம் தவறாம நேர்மையோட உழைக்கக்கூடியது யாரு?
சார் எனக்கு தெரியும்.
சொல்லு.
சார் எங்க ஆயா சார்.
ஆயாவா? எப்படி சொல்ற?
சார் எங்க ஆயா தான் சார். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு உழைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார். அப்ப எங்க ஆயா தானே சார்?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு
நான் சொல்றேன் சார்.
சொல்லு சொல்லு.
எங்க பக்கத்து வீட்டு டாமி சார்.
டாமியா?
பூக்குழி வீதி, அம்மன் சன்னை வீதி, சின்ன கடை வீதி எல்லாமே நாலு வீதியுமே ஒரு நிமிஷம் நிக்காம ஓடிக்கிட்டே தெரியும் சார். நேரம் தவறாம உழைக்கிற அந்த டாமி தான் sir.
ஏய் உட்கார்றா.
Sir super sir, Rajinikanth sir. அவர் தான் சரியான உழைப்பாளி. அபிராமி தேட்டர்ல 150 நாள் ஓடி இருக்குன்னா பாத்துக்கோங்களே. அவரை விட யார் சார் உழைப்பாளி?
யார் சாமி?
சார் நான் சொல்றேன். நேரம் தவறாம உழைக்கிறது கடிகாரம் தான் சார். யாருக்காகவும் நிக்காம நேர்மையா ஓடிக்கிட்டு இருக்கோம்.
Super super super.